நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். நாட்டில் அனைத்து பிரிவினரையும் பொருளாதார செயற்பாட்டில் ஈடுபடுத்தும் நோக்கில் இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பது தொடர்பாக நிதியமைச்சின் அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற முதல்கட்ட கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்த கருத்துக்களை தெரிவித்தார். செயற்திறனுடனும் திறமையாகவும் பொருளாதார செயல்முறையை கையாளுகையில் பொது போக்குவரத்தை நிறுவுவதன் முக்கியத்துவம் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்து இதன் போது ஆராயப்பட்டது. பொது போக்குவரத்தை வலுப்படுத்த அரசாங்கம் எவ்வாறு தலையிட வேண்டும் என்பதும் குறித்து அதற்கு வசதிகள் அளிப்பதற்கான நடவடிக்கைகள் தொடர்பாகவும் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது. கடந்த அரசாங்கத்தில் பன்முகப்படுத்தப்பட்ட நிதிக்காக பெருமளவு நிதி ஒதுக்கப்பட்டிருந்தாலும் அந்த பணம் பயனுள்ள திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படவில்லை எனவும் பன்முகப்படுத்த நிதியை தேசிய திட்டங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் வழங்குவது குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. நெல் கொள்வனவு செய்வதற்காக அரிசி உற்பத்தியாளர்களுக்கு வழங்கும் கடன்களை ஒரு வருடத்துக்குள் வசூலிப்பதற்கு குறித்து அந்த வர்த்தகர்களிடம் உள்ள அரிசி கையிருப்புகளை ஒழுங்குபடுத்துவது குறித்து இங்கே கலந்துரையாடப்பட்டது. அடுத்த சில மாதங்களுக்குள் 200 மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக இலங்கை தென்னை கைத்தொழில் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. தற்போது நாட்டில் நிலவும் தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு முக்கிய காரணம் உரவிலை அதிகரிப்பு என இலங்கை தென்னை கைத்தொழில் சம்மேளனத்தின் தலைவர் ஜெயந்த சமரகோன் தெரிவித்தார். மேலும் தேங்காய் சார்ந்த பொருட்கள் ஏற்றுமதி தொழில்துறைக்கு தேவையான தேங்காய் இருப்புகளை அவசரமாக இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் நாடு முழுவதும் சுமார் $1 பில்லியன் வருவாயை இழக்க நேரிடும் என்று அவர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தமது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து எந்த சந்தர்ப்பத்திலும் வெளியேறுவதற்கு தயாராக இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நெலும் மாவத்தை பகுதியில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதற்கான கடிதம் கிடைக்கும் வரையில் காத்திருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறினார். தற்போதைய ஜனாதிபதி பாதுகாப்பு சபையை வெளிப்படுத்த வேண்டிய விடயங்களை அரசியல் மேடைகளில் வெளிப்படுத்துகின்றார். அதேபோன்று சுயாதீன காவல்துறை ஆணைக்குழுவில் ஆதிக்கம் செலுத்துவதற்கு ஜனாதிபதிக்கு அதிகாரம் இல்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மக்களை தமது தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரலுக்காக பயன்படுத்திய அரசாங்கத்தில் இருந்த சிலருக்கு மக்கள் மயமான அரசியல் கலாச்சாரத்தை புரிந்து கொள்வது கடினம் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் இடம்பெறும் 2 நாள் விவாதத்தின் முதல் நாளான நேற்றைய தினம் கருத்து தெரிவித்த போதே பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் சமீப காலங்களில் இடம்பெற்ற குற்றங்கள் மற்றும் துப்பாக்கிச் சூடுகளில் ஈடுபட்டதாக சந்தேகத்தின் பேரில் ஒரு ராணுவ மேஜர், ஏனைய தரங்களில் உள்ள 6 ராணுவ அதிகாரிகள், ஒரு போலீஸ் அதிகாரி மற்றும் ஒரு சிவில் பாதுகாப்பு அதிகாரி ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் மீதான சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். வடகிழக்கு பருவமழையால் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலையால் 18 மாவட்டங்களில் 5000க்கும் மேற்பட்ட குடும்பங்களை சேர்ந்த 19,000க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்தங்களால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தார் மற்றும் விவசாயம் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்கும் நடவடிக்கை துரிதப்படுத்தப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரா தெரிவித்தார். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், கடந்த 10ஆம் தேதி முதல் ஆரம்பமான சீரற்ற காலநிலையால் 18 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பிலேயே அதிக பாதிப்புகள் பதிவாகியுள்ளது. நாடளாவிய ரீதியில் 127 பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட 5721 குடும்பங்களை சேர்ந்த 19,032 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இரு உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தாம் கூறுவரையில் காத்திருக்காமல் உடனடியாக வெளியேறுவதே உசித்தமானது. அவருக்கு மாத்திரமின்றி ஏனைய சகல முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் இது பொருந்தும். விரைவில் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க உள்ளிட்ட சகல முன்னாள் ஜனாதிபதிகளினதும் உத்தியோகபூர்வ இல்லங்கள் குறித்த மதிப்பாய்வு முன்னெடுக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். ஆஸ்திரேலியாவின் சிட்னியில் குழந்தைகள் பராமரிப்பு நிலையத்தை தீமூட்டி எரிக்க முயன்ற சம்பவத்துக்கு யூதர்கள் எதிர்ப்பே காரணம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சிட்னியில் கிழக்கு யூத வழிபாட்டு தளம் பாடசாலைகளுக்கு நடுவில் அமைந்திருந்த சிறுவர் பாதுகாப்பு நிலையத்தை சிலர் தீயிட்டு எரிக்க முயற்சித்துள்ளனர். சிறுவர் பராமரிப்பு நிலையம் கடும் சேதத்துக்குள்ளாகியுள்ளது. எனினும் எவரும் பாதிக்கப்படவில்லை. குறிப்பிட்ட கட்டிடம் மீது யூத எதிர்ப்பு வாசகங்களை இனம் தெரியாதவர்கள் எழுதிவிட்டு சென்றுள்ளனர். சிட்னியில் ஒரு வார காலத்துக்கு யூதர்களுக்கு சொந்தமான கட்டிடங்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட இரண்டாவது தாக்குதல் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேபோல இந்த தாக்குதல் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 2023 அக்டோபர் 7ஆம் தேதி பின்னர் ஆஸ்திரேலியாவில் யூத எதிர்ப்புணர்வு சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. கற்பிட்டி, உச்சமுனை மற்றும் கீரிமுந்தல் ஆகிய கடற்பிரதேசத்தில் முன்னெடுக்கப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது 1289 கிலோ வேடி இலைகள் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் சந்தேகத்தின் பேரில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வடமேல் கடற்படை கட்டளையின் விஜய நிறுவனத்தின் உச்சமுனை கடற்படையினர் கற்பிட்டி மற்றும் கீரிமுந்தல் ஆகிய கடற்பிரதேசத்தில் கடந்த 20ஆம் தேதி இரவு விசேட ரோந்து நடவடிக்கையினை மேற்கொண்டனர். இதன்போது உச்சமினை கடற்பிரதேசத்தில் சந்தேகத்துக்கிடமான முறையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இயந்திர படகினை பரிசோதனை செய்தனர். இதன்போது குறித்த படகில் 21 உரை மூட்டைகளில் 654 கிலோகிராம் பேடியிலைகள் இருந்துள்ளமை தெரியவந்துள்ளது. மேலும் குறித்த பேடியிலைகள் அடங்கிய உர மூட்டைகளை கடற்பிரதேசத்திலிருந்து வேறு இடமொன்றுக்கு எடுத்து செல்வதற்காக தயார் நிலையில் இருந்ததாக சந்தேகிக்கப்படும் 2 உளவு இயந்திரத்தினை கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்த மக்களுக்கு அரசாங்கம் அதிகபட்ச நிவாரணங்களை வழங்கும் என்று அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சருமான டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் 18 மாவட்டங்களில் 5736 குடும்பங்களைச் சேர்ந்த 18,696 பேர் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த அமைச்சர் 458 குடும்பங்களைச் சேர்ந்த 1324 பேர் தற்போது 18 பாதுகாப்பு மையங்களில் தங்கியிருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். மாவட்ட செயலாளர் மற்றும் பிரதேச செயலாளர்கள் தேவையான நிவாரணப் பணிகளை ஒருங்கிணைப்பார்கள் என்றும் சமைத்த உணவு, உலர் உணவு, மருத்துவ சிகிச்சை மற்றும் தேவையான தலையீடுகள் சுகாதார மருத்துவ அலுவலகங்கள் மூலம் இந்த நபர்களுக்கு வழங்கப்படுவதாகவும் அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மைய நாட்களில் நிலவும் மோசமான காலநிலை காரணமாக நேற்று பிற்பகல் மூடப்பட்ட கண்டி மகியங்கனை பிரதான வீதி மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. கண்டி மகியங்கனை உடுதும்பர ஹகட்டகொள்ள பகுதியிலிருந்த மேடுகள் மற்றும் பாறைகள் விழும் அபாயம் உள்ளதாக வீதியை மூடுவதற்கு நேற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதேபோன்று ஆபத்தான நிலைமை தொடர்ந்து நீடிப்பதால் இரவில் பயணிக்கும் வாகனங்களுக்கு மக்களுக்கும் ஏற்படக்கூடிய விபத்துக்களை தடுக்கும் நோக்கில் வீதியை இரவில் மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டதாக கண்டி மாவட்ட செயலாளர் இந்திகா உடவத்த தெரிவித்தார். துருக்கியில் உள்ள விருந்தகம் ஒன்றில் ஏற்பட்ட தீப்பரவலில் 76 பேர் உயிரிழந்துடன் பலர் காயமடைந்துள்ளனர். குறித்த விருந்தகத்தில் 12 மாடியில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தீப்பரவல் ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் 12வது மாடியில் இருந்த ஜன்னலூடாக தப்பிப்பதற்கு முயற்சித்த இருவர் உயிரிழந்துள்ளனர். தீப்பரவல் ஏற்பட்டமைக்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் 12 மணித்தியாலங்களுக்கு பின்னர் தீப்பரவல் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அதே நேரம் குறித்த விருந்தகத்தின் உரிமையாளர் உள்ளிட்ட 9 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக துருக்கி பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையில் உள்ள 10 வங்கிகளின் தேசிய நீண்டகால மதிப்பீடுகளை பிட்ச் ரேட்டிங்கில் தரம் உயர்த்தியுள்ளது. இலங்கையின் சமீபத்திய இறையாண்மை மேம்பாடு மற்றும் மறுசீரமைப்புகளுக்கு அமைய இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையில் உள்ள 5 வங்கிகளின் தேசிய நீண்டகால மதிப்பீடுகளை பிட்ச் ரேட்டிங்கில் உறுதி செய்துள்ளது.
இலங்கையில் நெடுங்கால வெளிநாட்டு நாணய கடன் வழங்குனர் இயலாமை மதிப்பீட்டை சுனு என்ற கட்டுப்படுத்தப்பட்ட இயலாமை நிலையில் CC 10 நிலைக்கு பீச் ரேட்டிங் ஏலவே உயர்த்தியுள்ளது. அதே நேரம் உள்ளூர் நாணய கடன் வழங்குனர் மதிப்பீட்டை CCC என்ற நிலையிலிருந்து CCC 10 என்ற நிலைக்கு பிச் ரேட்டிங் தரம் உயர்த்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டத்தின் கீழ் தும்பங்கேணி நெற்சந்தைப்படுத்தும் நிலையம் பாதுகாப்பு படையினரால் துப்புரவு செய்யப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் நாடு பூராகவும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் இது குறித்த வேலைத்திட்டம் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதையும் அவதானிக்க முடிகிறது. இந்நிலையில் மட்டக்களப்பு கல்லடி 243வது இலங்கை இராணுவ படைப்பிரிவின் பொறுப்பதிகாரியின் ஆலோசனையின் பேரில் குருக்கள் மடம் இராணுவ முகாம் படையினரால் கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டத்தின் மற்றுமொரு செயற்பாடாக போரதீவு பெற்று பிரதேசத்துக்குட்பட்ட தும்பங்கேணி நெல் சந்தைப்படுத்தும் நிலையம் நேற்றைய தினம் துப்புரவு செய்யப்பட்டன. மன்னார் மாவட்டத்தில் அருவியாற்றினை அண்டிய பல கிராமங்களில் வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் குறித்த குடும்பங்கள் இடம்பெயர்ந்த பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வதற்கு தயாராக இருக்குமாறு மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மன்னார் மாவட்டத்தில் நேற்றைய தினம் தென்னிலங்கை பகுதியில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கடுமழை காரணமாக முக்கியமாக பெரிய குளங்கள் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதால் மல்வத்து ஓயா எனப்படும் அருவியாற்றை அண்டிய பகுதிகளில் உள்ள நானாட்டான் மற்றும் மடு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பல கிராமங்களுக்கு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மடுக்கரை, ராசமடு, அச்சங்குளம் போன்ற கிராம மக்களுக்கு பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வதாக தயாராக இருக்குமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்ய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக நிதி பிரதி அமைச்சர் கசனா சூரியபெருமா தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வின் போது அவர் தொடர்ந்து கருத்து வெளியிட்டார். பொதுமக்களுக்கு கூடுதல் நிவாரண நடவடிக்கைகளை வழங்குவதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்ய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக குறிப்பிட்டார். புதிய நிர்வாகத்தின் கீழ் சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தம் திருத்தங்களுக்கு உட்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் பல வரிச்சலுகைகள் மற்றும் நிவாரண நடவடிக்கைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். சர்வதேச நாணய நிதியத்தினால் வழங்கப்பட்டுள்ளதை விட மக்களுக்கு அதிக நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தற்போதைய அரசாங்கம் இந்த நிலைமைகளில் கடினமான விடயங்களை ஓரளவுக்கு குறைக்க தயாராக உள்ளதாக என்று அமைச்சர் கூறினார். இந்தியாவின் தலைநகர் டெல்லியில் அமைந்துள்ள இந்திரா காந்தி விளையாட்டரங்கில் நிறைவடைந்த கோகோ உலகக்கிண்ண தொடரில் ஆடவர் மற்றும் மகளிர் ஆகிய இரு பிரிவுகளிலும் இந்தியா சாம்பியன் பட்டம் வென்று சாதனை படைத்தது. முதல் தடவையாக நடைபெற்ற குறித்த உலகக்கிண்ண தொடர் கடந்த 13ஆம் தேதி ஆரம்பமானது. குறித்த உலகக்கிண்ண தொடரில் ஆடவர் பிரிவில் 20 அணிகளும் மகளிர் பிரிவில் 19 அணிகளும் களமிறங்கின.
தொடரின் இறுதிப் போட்டி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. ஆடவர் இறுதிப் போட்டியில் இந்திய அணி நேபாள அணியுடன் மோதியது. இதில் ஆரம்பம் முதலே சிறப்பாக ஆடிய இந்திய அணி 54-36 என்ற புள்ளிக்கணக்கில் நேபாளத்தை வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை பெற்றது. மகளிர் இறுதிப் போட்டியில் நேபாளத்தை 78-40 என்ற புள்ளிக்கணக்கில் வீழ்த்திய இந்திய பெண்கள் அணி சாம்பியன் பட்டம் வென்றது. கோகோ உலக கிண்ணத்தின் இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் அணிகள் விளையாடிய அனைத்து போட்டிகளிலும் வெற்றிகளை பதிவு செய்தது குறிப்பிடத்தக்கது.